என்ன சொன்னால் கணக்கை போடையில ஏன்னா எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு தேசி புளியெல்லாம் விட்டு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நான் இப்போ வந்து இருக்கிற அந்த பீட்ரூட் வந்து சீக போகிறேன். சொன்னால் அதனை பிரட்டல் அண்டியில் குழம்பாக தான் நாங்கள் வந்து வச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான குழம்பா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு. ஓகே, நாங்கள் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இனி வந்து சாப்பிடும்போது பார்ப்போம். ஹலோ வணக்கம், நான் உங்கள் வீணா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்டியன் எல்லாருக்குமே வந்து தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் பாஸ்கா காலம் வந்து தொடங்கிட்டுது. அது வந்து புதன்கிழமை தொடங்கிட்டு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்களுமே வந்து மரக்கறி வந்து சாப்பிட்றது வளமை, மாமிச தவிர்ப்பு வந்து பைபிள்லேயே இருக்கிறபடியாக அது வந்து சில எல்லாருமே வந்து கடைப்பிடிக்க மாட்டாங்க. எங்களோட வீட்டில் வந்து நாங்கள் வளமையாக வந்து அந்த பாஸ்கா விரதம் வந்து இருக்கிற நாங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வீட்டில் வந்து அதை செய்வாங்க. இப்போ குழந்தையும் இருக்கிறபடியாக நான் கூடுதலாக வந்து அந்த விரதம் வந்து இருக்கிறேன். ஓகே, என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில கூடுதலாக வந்து மரக்கறி சாப்பிட்றது வந்து நல்ல என்னன்னு சொன்னால் இப்போ இந்த பாஸ்கா காலத்தில் வெள்ளிக்கிழமையிலேண்டா வந்து மரக்கறியை வந்து கடைப்பிடிக்கிறது வந்து நல்லது தானே. ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் மரக்கறி சாப்பாடு தான் வந்து சமைக்க போகிறோம். அதாவது வந்து கறி வைக்க போகிறோம். நான் வந்து சோறு எல்லாமே வந்து சமைச்சிட்டேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பிடிச்ச வந்து வெள்ளை சோறு தான் வந்து சமைச்சிருக்கிறோம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து மெயினாக என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் வந்து போஞ்சி வந்து இறாலோட வந்து சமைச்சு வந்து உங்களுக்கு அந்த ரெசிபி வந்து போட்டிருப்பேன். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சியும் உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சு வந்து நல்ல ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதைத்தான் வந்து இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போய் எப்படியெல்லாம் கறி வைக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கிச்சனுக்கு வந்துட்டோம் குழம்பு வைக்கிறதுக்காக. அதுக்கு நான் வந்து எல்லா தேவையான பொருட்களுமே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க என்னெல்லாம்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சி, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு, தேவையான அளவு பால், என்னென்னு சொன்னால் தேங்காய் பால், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், ரொம்ப கருவேப்பிலை, இவ்வளவு தான் வந்து நாங்கள் கறி வைக்க போகிறோம். மற்றது வந்து தாளிக்கிற பொருட்கள் தாளிக்கும் போது பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் கறி வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. ஓகே, சட்டி வந்து காஞ்சு கொண்டு வருது. என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து முதலாவது வந்து போஞ்சியும் உருளைக்கிழங்கும் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். ஓகே, சட்டி காஞ்சிட்டு நாங்கள் வந்து தேவையான அளவு எண்ணெய் விடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வந்து கொதிச்சுட்டு நாங்கள் முதல் வந்து போஞ்சியை பொரிச்சு எடுப்போம்.
ஓகே, போஞ்சி வந்து கொஞ்சம் வந்து பொரிஞ்சு வந்துருக்கு. என்னென்னு சொன்னால் வேலைக்கு வந்து போஞ்சி வந்து பொரிஞ்சு வந்துடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சி கறி வந்து சில பேருக்கு அந்த கொஞ்சம் வதக்கி வச்சா வந்து பிடிக்காது. ஆனால் இப்படி வந்து பொரிச்சு வச்சா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னென்னு சொல்கிற சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வந்து போஞ்சி வந்து பொரி பொரிஞ்சு வர மட்டும் வெயிட் பண்ணுவோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போஞ்சி வந்து பொரிஞ்சு கொண்டிருக்குது. நான் வந்து பழமையாக வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் வந்து வரதான் வறுத்து சாப்பிட்டாங்க. ஆனால் வந்து சம்பல் போடுறது இன்னும் நல்லமன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு ஒரு இது வந்து சீவிட்டேன். என்ன சொன்னால் கணக்கை போடையில ஏன்னா எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு தேசி புளியெல்லாம் விட்டு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நான் இப்போ வந்து இருக்கிற அந்த பீட்ரூட் வந்து சீவ போகிறேன். ஓகே, நாங்கள் வந்து இப்போ பீட்ரூட் சீவுறோம். சீவி முடிஞ்சதும் பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பொன்னிறமாக வந்து போஞ்சி பொரிஞ்சிட்டு நாங்கள் வந்து எடுப்போம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு பொரிய விடுவோம். ஓகே, உருளைக்கிழங்கு பொரிஞ்சு வர மட்டும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பொன்னிறமாக வந்து உருளைக்கிழங்கு வந்து பொரிஞ்சு வந்துட்டு நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு வந்து எடுப்போம். ஓகே, நாங்கள் வந்து பொரியிற சோத்துக்காக தான் நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் உண்டனை விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெயை குறைச்சிட்டு நாங்கள் வந்து தாளிப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வந்து சூடாக இருக்கிறபடியாக நாங்கள் வந்து வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் அவ்வளோத்தையும் போட்டு விட்டு தாளிப்போம். எண்ணெய் வந்து நாங்கள் குறைச்சிட்டோம் தானே. ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம், அடுத்தது வந்து பெருஞ்சீரகம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு. ஓகே, இது வந்து தாளிக்கும் போது என்ன போட போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரம்ப, கருவேப்பமில்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லேட் ஆகிட்டு சமையல். இப்போ நாங்கள் வந்து கடை கடண்டு எல்லாமே செய்தாச்சு. இந்த கறி வச்சா சாப்பாடு வந்து ரெடி. ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் தாளிச்சு வதங்கி வந்து வரட்டுக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் தக்காளி பழத்தை போட்டு வதக்குவோம். சரி, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து வதங்கிட்டுது. நாங்கள் இப்போ வந்து தக்காளி பழத்தை போட்டு வதக்குவோம். ஓகே, தக்காளி பழம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வதங்கி வரட்டும். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேட்டில் நான் வந்து பீட்ரூட் சம்பல் வந்து போட்டேன். பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு எல்லாம் போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா புளிப்பு உப்பெல்லாம் போட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால் இது வந்து சட்டியாக வந்து எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நல்லது என்னன்னு சொன்னால் உடம்புக்கு வந்து நல்லது, டேஸ்ட்டாக இருக்கும். சோறோட சாப்பிடக்க வந்து தெரியாது. எல்லா கறியும் போட்டு சோறோட சாப்பிடக்க அந்த பச்சைத்தன்மை வந்து தெரியாது. ஓகே, வெங்காயம் என்ன தக்காளி பழம் வந்து வதங்கி வந்ததும் பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் வந்து வதங்கிட்டு நாங்கள் வந்து தேவையான அளவு தேங்காய்.
போமனே. இந்த
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு தூள், மிளகாய் தூள். ஓகே, நாங்கள் வந்து தூள் எல்லாத்தையும் வந்து கலந்து விடுவோம்.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு.
ஓகே, கறி வந்து கொஞ்சம் கொதிச்சு வரட்டுக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கறி வந்து கொதிச்சு கொண்டிருக்கு. நாங்கள் வந்து இந்த பொரிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு போஞ்சியை வந்து இதில் போடுவோம். அப்போ வந்து கறி வந்து என்னன்னு சொல்கிறது சேர்ந்து தூளெல்லாம் அவிஞ்சு வத்தி வர சரியாக இருக்குது. ஓகே, கறி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வரட்டுக்கும் தூளெல்லாம் அவிஞ்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நாங்கள் சொன்னால் அதனை பிரட்டல் அண்டியில் குழம்பாத்தான் நாங்கள் வந்து வச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான குழம்பா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு. ஓகே, நாங்கள் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இனி வந்து சாப்பிடும்போது பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வழியாக வந்து சமையல் வந்து முடிஞ்சுது. Messi எழும்புறதுக்கு முதல் நான் வந்து சாப்பிட்றோம். அப்பா அவர் எழும்ப அவருக்கு சாப்பாடு கொடுக்க சரியாக இருக்கும். ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து நல்ல மரக்கறி சாப்பாடு தான், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. மரக்கறியும் வந்து எனக்கு நல்ல ஒரு விருப்பம். ஓகே, பார்ப்போம் வாங்க என்ன நல்ல சாப்பாடுன்னு சொல்லி. நான் செய்யும் போதே காட்டியிருந்தேன். என்னென்னு சொன்னால் வெள்ளை சோறு, பருப்பு, பீட்ரூட் சம்பல், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சி குழம்பு. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போஞ்சி குழம்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை புட்டுக்குமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கு எனக்கு பிடிச்ச என்னென்னு சொல்கிறது பருப்பு வந்து எங்களோட அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் டெய்லி வந்து சமைப்பாங்க. என்னென்னு சொன்னால் பருப்பு வந்து எங்களுக்கு எல் எல்லா சாப்பாட்டுக்குமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு வாய்வு தானே, உள்ளி மிளகாய் அதெல்லாம் வந்து குத்தி போட்டு சமைச்சா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாய்வும் வந்து இருக்காது. ஓகே, நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, எல்லாத்தையும் வந்து குழைச்சாச்சு, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உருளைக்கிழங்குலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொரிச்சது தானே, நல்லா அவிஞ்சு குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கறியும் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கு வந்து ஒரு நல்ல சாப்பாடு தான். ஓகே, என்னென்னு சொன்னால் நல்ல என்னென்னு சொல்கிறேன், இன்னும் நல்ல மரக்கறிகள் வந்து சமைச்சு சாப்பிடணும்னு என்னென்னு சொன்னால் எல்லாரும் வந்து லீவாக நிற்க தான் வந்து நல்ல வடிவாக சமைச்சு சாப்பிடலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா லேட் ஆகிட்டுது. ஓகே, நான் வந்து நல்லா பசியில் இருக்கேன், நீங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோடு சந்திக்கிறேன். நான் உங்கள் வீணா. பாய்.